Welcome to inaindha kaigal. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது வந்து ஜூன் தேர்ட்டித்துக்கான current affairs. First question, Tamil Nadu women employment and protection scheme We Safe assist to which bank அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் ஏ வந்து Asian Development Bank, option B World Bank, option C New Development Bank and option D வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் we safe எந்த வங்கி உதவுகிறது? ஆப்ஷன் ஏ ஆசியா வங்கி, ஆப்ஷன் பி உலக வங்கி, ஆப்ஷன் சி புதிய வளர்ச்சி வங்கி அண்ட் ஆப்ஷன் டி இங்கிலாந்து வங்கி. இதோட ஆன்ஸ் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வேர்ல்ட் பேங்க், உலக வங்கி. இந்த ஸ்கீம் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி எயிட் க்ரோஸ் வந்து இதற்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எயிட் டிஸ்ட்ரிக்ட் வந்து இது வந்து இனாகிரேட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதோட ஸ்கீமில் வந்து இம்பார்ட்டன்ட் நோக்க மோட்டோ என்ன அப்படின்னா மகளிருக்கான தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம் இது கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் மோட்டோ. அண்ட் செகண்ட் வந்து என்ன அப்படின்னா final year college government college ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் இதெல்லாமே இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. And second question, new G I tag for traditional varieties in Tamil Nadu வந்து என்ன இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா சின்னாலப்பட்டி கூரைநாடு சாரீஸ், நாகர்கோயில் வேஷ்டி, உறையூர் சாரீஸ் அண்ட் குடியாத்தம் லுங்கிஸ்க்கு இப்போ வந்து அஞ்சு ட்ரெடிஷ்னல் நியூ ஜாகிரபிக்கல் டேக் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாகிரபிக்கல் டேக் வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து டென் இயர்ஸ்க்கு வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தமிழ்நாடு வந்து ஃபிஃப்டி எயித் பிளேஸில் வந்து இருக்குது. இதில் ஹையஸ்ட் பொசிஷன் யாருன்னா Uttar Pradesh seventy two place seventy two G I tags இருக்குது. Commemorating um, the legacy of the legendary A G D Johnsingh, the annual Doctor A G D Johnsingh Preservation Award, which sector has the government offered to provide? Option A, Wildlife Department, Option B, Education Department, Option C, Tourism and Cultural Department and Option D, Social Reforms Department. புகழ்பெற்ற ஏஜிடி ஜான்சிங்கின் பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் டாக்டர் ஏஜிடி ஜான்சிங் பாதுகாப்பு விருது எந்த துறைக்கு வழங்க அரசாங்கம் முன்வந்துள்ளது? ஆப்ஷன் ஏ வனத்துறை, ஆப்ஷன் பி கல்வித்துறை, ஆப்ஷன் சி சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை, ஆப்ஷன் டி சமூக சீர்திருத்தத்துறை. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட். இவர் வந்து ஆக்சுவலி ஏன் இவர் இம்பார்ட்டன்ஸாக கொடுக்குறோம் அப்படின்னா இவர் தமிழ்நாட்டை சேர்ந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து fourth civilian awards and Padma Shri award two thousand four வந்து இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் செகண்ட் திங்க் வந்து இவர் wild life biologist. And third வந்து என்னன்னா wild life institution of India in டெஹ்ராடூன்ல இவர் ஒரு மெம்பராக இருந்திருக்காரு. Third question, South India's first and country's largest leopard safari launched at which state? A. Kerala, B. Karnataka, C. Andhra and D. Telangana. தென்னிந்தியாவின் முதல் மற்றும் நாட்டின் மிகப்பெரிய சிறுத்தை சஃபாரி எங்கு துவக்கப்பட்டுள்ளது? A. Kerala, B. Karnataka, C. Andhra and D. Telangana. இதோட ஆன்சர் வந்து கர்நாடகா. இதுக்கு ஷார்ட்கட் வந்து சாரி ஜி கேக்குன்னு பார்த்தோன்னா நாடகத்துக்கு பேனர் கட்டுவாங்க, அது பேனர் கட்டா. இந்த பிளேஸோட பேர் வந்து பேனர் கட்டா. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயாலஜிக்கல் பார்க்காக இருந்துட்டு அப்புறம் வைல்ட் லைஃப் சாங்சுரியா இது பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் சதர்ன் சைடில், சதர்ன் இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் லெப்பர்ட் சஃபாரிக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் பிளேஸு. இதில் வந்து ஒரு எட்டு லெப்பர்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சஃபாரிக்காக, ஓப்பன் சஃபாரிக்காக வந்து ஒரு எட்டு லெப்பர்ட்ஸை வந்து இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் தேர்ட்டியோட இம்பார்ட்டன்ட் டேஸ்ன்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் வந்து International Asteroid Day. It commemorates the anniversary of the Tunguska event in nineteen nought eight. இது என்ன அப்படின்னா ரஷ்யாவில் இருக்க சைபீரியாவில் வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது வந்து எரிக்கல் வந்து இந்த இடத்துல விழுந்து two thousand square kilometre pine forest வந்து அழிஞ்சிருக்கு. இப்போ வர அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிளான்டேஷனும் இல்லை. ஸோ அதனால வந்து யுனைடெட் நேஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து இது வந்து அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, இன்டர்நேஷ்னல் ஆஸ்ட்ராய்ட் டேன்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்த்தோன்னா ஜூன் தேர்ட்டி வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பார்லிமெண்டரிசம். இது அது இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா வேர்ல்ட் ஆஃப் பார்லிமெண்ட்னு சொல்லலாம். In which archaeological excavation a woman's head made a flint was made found at? A. Kodumanal, B. Arachanallur, C. Vembangottai and D. Keezhadi. எந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சியில் ஒரு பெண்ணின் தலை சுடும் மண் பாண்டத்தினால் ஆனது? A. Kodumanal, B. Arachanallur, C. Vembangottai, D. Keezhadi. இதோட ஆன்சர் என்னன்னா சி வெம்பங்கோட்டை. இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பேங்க், ரிவர் பேங்க் கிட்ட வந்து இந்த இதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ரிச்சஸ்ட் சிவிலைசேஷன் வந்து அங்கே வாழ்ந்ததுக்கான வந்து ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செகண்ட் திங் என்ன அப்படின்னா ஒரு புரோக்கன் நியாலித்திக்கல் ஹேண்ட் ஆக்ஸ் வந்து அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கே அப்படின்னா சின்னனூர் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கீழடியில் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, ப்ளஸ் எத்தனாவது எக்ஸபிஷன் வந்து நடந்துட்டு இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.